எப்போ சிபிஐக்கு இதை மாற்றி உத்தரவிட்டாங்களோ, அதாவது அங்கே ஒரு நிகழ்வு நடக்கிறது கரூரில், உடனடியாக ஒரு குழுவை அமைத்து உடனடியாக பாஜக அங்கே தங்களுடைய நாடாளுமன்ற குழுவை அமைத்து உறுப்பினர்கள் குழுவை அமைத்து அங்கே பார்வையிட சொல்கிறார்கள். அவர்கள் பார்வையிட்டு என்ன கண்டுபிடிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. காரணம், இந்த மரணத்திற்கு இந்த உயிரிழப்புகள் ஒரே காரணம்தான் இருக்கும். எந்த பொதுவான சிந்தனையாளர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் அந்த நிலைமையை காலையில் 9 மணி 12 மணிக்கு விஜய் அங்கே பேச வருகிறார் என்று சொன்ன பிறகு 9 மணியிலிருந்தே கூட்டம் கூட தொடங்கிவிட்டது. விஜய் 12 மணிக்கு அங்கே வரவில்லை. அவர் மாலை 7:30 மணிக்கு வருகிறார். நல்ல உச்சி வெயிலிலே தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் மயக்கம் போட்டு மக்கள் விழுகிறார்கள். இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. சமீபத்திலே உத்தரப்பிரதேசத்திலே நடந்த ஒரு கோவில் திருவிழாவிலே 100 பேர் இறந்து போனார்கள். அங்கே பாஜக குழுவை அனுப்பவில்லை, அங்கே காவல்துறை அதை பாதுகாக்கவில்லை, அந்த இழப்புகளுக்கு காரணமே சொல்லவில்லை. கூட்ட நெரிசல் இருந்தால் இது போன்ற நிலை ஏற்படும் என்பதை அது உணர்த்தும். இவர்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் இங்கே எப்படியாவது திமுகவுக்கு எதிரான அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு நியாயமான காரணம், இது விஜய் செய்த தவறு, 12 மணிக்கு வந்து பேசுவதாக சொல்லிவிட்டு 7:30 மணிக்கு வந்ததுதான், அதன் காரணமாகத்தான் மக்கள் மயக்கமடைந்து விழுந்தார்கள் என்பது சாதாரண அறிவுள்ளவர்களுக்கு கூட தெரியும். இதில் வேற யாரும் போய் புகுந்து அதையெல்லாம் செய்ய முடியாது. குடிக்க தண்ணீர் இல்லை, வெயில் நிற்கிறார்கள். 1 மணிக்கு உணவு சாதாரணமாக 1 மணி 1:30 மணிக்கு சாப்பிடுவார்கள். 7:30 மணி வரைக்கும் பட்டினியால் நிற்கிறார்கள், குடிக்க தண்ணீர் இல்லாமல் நிற்கிறார்கள். 5:30 மணி வெயில் சாயும் வரை அந்த வெயிலில் நிற்கிறார்கள், மயக்கம் போட்டு விழுகிறார்கள், அவ்வளவுதான். அப்படி மயக்கம் போட்டு கீழே விழுந்தவர்களையாவது விஜய் ரசிகர்கள் காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் அதையும் எடுக்கவில்லை. அவர்களை உதைத்து கொண்டு செல்கிறார்கள், அவர்கள் மீது ஏறி மிதித்து கொண்டு செல்கிறார்கள். இதுதான் நடந்தது. இதற்கு உடனடியாக ஒரு குழுவை அனுப்புகிறது பாஜக என்றால் எப்படியாவது விஜயை தன் பக்கம் இழுத்து கொள்வதற்கான முயற்சியிலே அவர்கள் அப்பொழுதே இறங்கிவிட்டார்கள். இந்த தவறை விஜய் செய்த இந்த தவறை பயன்படுத்தி உடனடியாக அதை நாம் நம்முடைய அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். செத்தவர்கள் செத்தவர்களாகவே போகட்டும், ஆனால் நம்முடைய அரசியல் லாபத்திற்கு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களும் சிபிஐ விசாரணைக்கு கோரிக்கை வைத்தார்கள். சிபிஐ விசாரணை என்று போய்விட்டாலே விஜய் அவர்களுடைய கையிலே சிக்கி கொண்டார் என்றுதான் பொருள்.
பல இடங்களில் பாஜகவை ஒரு வாஷிங் மிஷின் போல சொல்லுகிறார்கள். பல கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக இவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம், இவர்களால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் இவர்களோடு போய் இவர்கள் கட்சியிலே அவர்கள் கூட்டணியிலே இணைந்தவுடன் புனிதர்களாகிவிட்டார்கள். இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜக எத்தகைய அரசியலை செய்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே விஜய் அவர்களிடம் மாட்டிக்கொண்டார் என்பதுதான் உண்மை.
விஜய் ஒரு நெருக்கடிக்கு உள்ளானாலும் அவர் பாஜகவை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு தான் வந்தாரு. நிறைய மேடைகள்ல தன்னுடைய எதிரி என்று கூட வெளிப்படையாகவே அறிவித்தார். இந்த சூழ்நிலையில இந்த கரூர் சம்பவம் அவரை அங்க அழைப்பதற்கு ஒரு துருப்புச்சீட்டா பயன்படுத்தி பாஜக அதை பயன்படுத்த பார்க்கிறதா? அவர் சம்மதிப்பாரா இதற்கு?
அவர் சம்மதிக்கிறாரோ இல்லையோ, அவர் மீது பழியை சொல், சிபிஐ அவர் மீது குற்றச்சாட்டு இவர்தான் தவறு செய்தார் என்று சொன்னால் என்ன செய்வார்? அதற்காக தானே இவர்கள் அதை செய்கிறார்கள். எதற்காக குழுவை அனுப்புகிறார்கள்? அந்த குழுவின் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கூட்ட நெரிசலில் மக்கள் கீழே மயங்கி விழுந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவுதான். கேள்வி, முக்கியமான கேள்வி, 8:45 மணிக்கு நாமக்கல்லிலே பேசுவதாக நேரம் குறிக்கப்பட்டது, விஜய் பேசுவார் என்று. ஆனால் 8:45 மணிக்கு அவர் சென்னையிலே இருக்கிறார். 11:45 மணி போல நாமக்கல்லிலே பேசுகிறார். நாமக்கல்லிலிருந்து கரூருக்கு ஒரு அதிகபட்சமாக 45 நிமிடம் 1 மணி நேரத்திற்குள் வரலாம். அங்கே 11:45 மணிக்கு பேசியவர் கரூர் வந்து பேசுவதற்கு 12:30 மணி 1 மணிக்குள் வந்து பேசியிருக்கலாம். அப்படி அவர் வந்து பேசியிருந்தால் அந்த கூட்டம் நிம்மதியாக கலைந்து சென்று வீட்டிலே போய் சாப்பிட்டு இருப்பார்கள். இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. இதுதான் ஒரு அறிவார்ந்த பார்வையாளர்கள் பார்க்கிற விஷயம். இது யார் வேண்டுமானாலும் சொல்வார்கள். பல நெருக்கடிகள். இங்கே ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஜெயலலிதா மாமாங்க குளத்தில், கும்பகோணம் மகாமக குளத்தில் குளிக்க சென்ற பொழுது பலர் உயிரிழந்தார்கள். காரணம் கூட்ட நெரிசல். இது வெளியிருந்து யாரும் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது. காவல்துறையும் அதை தடுத்து விட முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் என்ன செய்தது காவல்துறை? 100 பேர் எப்படி செத்தார்கள்? அதற்கு பதில் சொல்வார்களா இவர்கள்? மணிப்பூரிலே திட்டமிட்டு ஒரு குழுவை தாக்கி 4 பெண்களை நிர்வாணமாக நடத்தி சென்றார்களே, அப்பொழுது அந்த காவல்துறை என்ன செய்தது? அந்த தகராறுகளை தடுத்ததா? இல்லை. சில விஷயங்களில் காவல்துறை ஈடுபடும். காவல்துறைக்கு புகார் வந்தால் நடவடிக்கை எடுப்பார்கள். கூட்டத்துக்குள்ளே காவல்துறை போய் எப்படி நிற்கும்? அவர்களும் மயங்கி விழுவார்கள், அவ்வளவுதான். அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு 100 காவலர்களை அனுப்பி நீங்கள் எல்லாம் இங்கே நின்று பார்த்து கொள்ளுங்கள் என்றால் அவர்களும் தண்ணீர் இல்லாமல் இந்த வெயிலிலே அவர்களும் மயங்கித்தான் விழுவார்கள். யாராக இருந்தாலும் இது நடக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லோருக்கும் தெரியும், தெரியாதது ஒன்றும் இல்லை. தெரிந்தும் மக்களை ஏமாற்றுவதற்காக அவர்கள் சில நாடகங்களை ஜோடிக்கிறார்கள். இப்பொழுது பாஜகவை பொறுத்தவரை விஜய் அவர்களிடம் மாட்டிக்கொண்டார், அவ்வளவுதான்.
இந்த கூட்டணி அமையும் அப்படின்னு உங்கள் அரசியல் அனுபவத்துல தெரியும்.
அவங்க இந்த கூட்டணி அமையுமா? யார் யாரை ஏமாற்ற போகிறார்? மூன்று பேரும் ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக்கொள்ள முயல்வார்கள். எப்படி முடியும் என்பதை பார்க்க வேண்டும். மக்கள் இந்த மூன்று பேரும் இணைந்தால் அந்த கூட்டணியை இப்பொழுதே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாஜக இருக்கிற கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் ஆதரவு தந்ததில்லை, இனியும் தரப்போவதில்லை. அவ்வளோதான்.